அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. போர் தொடங்கி 184 நாளையும் கடந்துருச்சு. இன்னைக்கு போர் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்கான என்ன தயாரிப்புகளை செய்து கொண்டு வருதுன்னு பார்க்கலாம். அதே போல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நற்செய்தியாக சொல்லணும்னா தெற்கு காசாவை விட்டு மொத்த படையும் இன்னைக்கு வெளியேறி இருக்காங்க. அதை குறித்து பார்க்கலாம். அதுல என்ன ஒரு பின்னணிகள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம யூகிப்போம். அதுலயும் இன்னைக்கு மிக முக்கியமாக ஹூதிக்கள் வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏன்னா வந்து இப்ப ஈரான் தான் தாக்க போறாங்க. இப்ப அந்த சமயத்துல ஹவுதிக்கள் பேசியிருக்காங்கன்னா அது முக்கியமான சந்திப்பாக இருக்கும். அதை குறித்து பார்க்கலாம். இன்னும் நிறைய தகவல் வந்திருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்க்கறதுக்காக. முதல் விஷயமே நம்ம ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் பார்க்க போறோம். தெற்கு காசாவில இருந்த ஒட்டுமொத்த படையுமே பாத்தீங்கன்னா காலியா இருக்கு. நேத்து அவங்க மெர்கவா டேங்குகளே எடுத்துட்டு வெளியே வந்து காசாவை விட்டு வெளியே போய் இஸ்ரேலுக்கு போகக்கூடிய வீடியோக்கள்லாம் நிறைய வெளியே வந்துருந்துச்சு. என்ன திடீர்னு அப்படியே ஒட்டுமொத்தமா காலியாயிட்டாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா இப்ப பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க, கைரோல எஜிப்ட்ல வந்து போயிருக்காங்க. போய் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா போர் நிறுத்தத்துக்காக பேசுறாங்க. அப்ப நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், இஸ்மாயில் ஹனியா அவர்கள் சொன்னாங்க, நிரந்தரமா போர் நிறுத்த போறோம் அப்படிங்கக்கூடிய அடிப்படையான விஷயம் மட்டும் அந்த பேச்சுவார்த்தையில இல்லாட்டினா நாங்க ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க போயிருக்காங்க. அதனால வந்து அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நிரந்தரமா நிறுத்தணும், படைகளை வெளியெடுக்கிறோம், நீங்க சொல்லிட்டா மட்டும்தான் நாங்க இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அந்த போர் நிறுத்தத்துக்காக இந்த படைகளை வந்து வெளியெடுக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரஃபாவை தாக்குறதுக்கு இந்த படைகளை குவிக்கலாம், அதுக்காக இங்கிருந்து எடுத்து ரஃபாவுக்காக வந்து அவங்களை தயார்படுத்துறாங்களா அப்படிங்கக்கூடிய பெரிய கேள்வியும் இருக்கு. ஆனா எது எப்படியாக இருந்தாலும் இப்போது தெற்கு காசால வந்து இருந்த படைகள் மொத்தமாக வெளியேறி இருக்காங்க. ரொம்பவே ரொம்ப ரொம்ப குறைவாக ஒரு 3 இடத்துல 3000 பேர்த்தையும் மட்டும் நிறுத்தியிருக்காங்க. அது பொதுவாக பார்த்தா இந்த பிணை கைதிகள்லாம் மீட்கிற வரையும் எப்பயுமே எதிரியுடைய அந்த ஜியோனிசத்துடைய படைகள் வந்து இருப்பாங்க கொஞ்சமா. அது வந்து தாக்குதலுக்கான படைகளா நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து அந்த பிணை கைதிகள்லாம் மீட்டு எடுத்துட்டு போற வரையும் திரும்ப வந்து உள்ள வர முடியாதுங்கிறதுக்காக ஒரு சில ஆட்களை நிறுத்துவாங்க. அப்படிதான் வந்து பார்த்தா பெரிய ஒரு படையவே எடுத்து போட்டு 3000 பேர்த்தை மட்டும் பல்வேறு இடங்கள்ல பிரிச்சு பிரிச்சு நிறுத்தியிருக்காங்க. இதை குறித்து பார்க்கும்போது பார்த்தா முக்கியமா 98வது பிரிவு சேர்ந்த அந்த பெட்டாலியன் வந்து முழுசா எடுத்திருக்காங்க. அவங்க தான் இருக்கிறதுல பெரிய பெரிய வந்து படையாக இருந்திருக்காங்க. அவங்களே போயிட்டாங்க. இப்ப இருக்கிறதே அங்க நகல் படை மட்டும்தான் வந்து தெற்கு காசால இருந்துட்டு இருக்காங்க. கான்யூனிஸுடைய வடக்கு, மேற்கு, மத்திய பகுதி இங்கெல்லாம் பார்க்கும்போது பிரிச்சு பிரிச்சு பார்த்தா மொத்தமா 3000 பேர் தான் வந்து நிறுத்திட்டு மிச்சம் எல்லாருமே பல்லாயிரம் பேர்த்தை வந்து ஒரே நேரத்துல எடுத்திருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய படையுடைய வேலை என்னன்னு பார்த்தா மக்கள் யாரும் வந்து சகஜமா அந்த இடத்துக்கு நுழைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. இவங்க முழுசா வெளியேறினாலும் சரி அந்த இடத்தை மட்டும் பராமரிச்சுட்டு இருப்பாங்க, விடமாட்டாங்க. வடக்குக்குள்ள நுழையக்கூடாது, தெற்குக்குள்ள நுழையக்கூடாது, ரஃபாவிலேயே இருக்கட்டும் அப்படிங்கிறதை இவங்க பார்த்துப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு வேலைக்காகத்தான் அந்த 3000மும் அங்கங்க நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஒட்டுமொத்தமாக இப்போது அந்த இடம் எல்லாமே வந்து ஹமாஸுடைய கண்ட்ரோலுக்கு தான் இப்ப வந்திருக்கு. இந்த நிலையில இவங்க இப்ப நேத்து ஒரு வந்து லிஸ்ட் வந்திருக்குது, என்னென்னலாம் இதுவரையும் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இதுவரையும் அல் கசாம் படை மட்டுமே இந்த போர் தொடங்கியதுக்கு பிறகு முதல் நாள் தாக்குனாங்களே அந்த தாக்குதல் கிடையாது. அதுக்கப்புறம் இருந்து இதுவரையும் பார்த்தா 10,000 ஏவுகணைகள் கிட்டத்தட்ட இஸ்ரேல் மேல ஏவி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப அல் ஜசீரா சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 10,000 ஏவுகணைகள் அதுக்கப்புறம் கூட போயிருக்குதுன்னா எவ்வளவு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். கடைசிக்கு அதுல வந்து பாதி வந்து அயன்டோம் தடுத்துட்டா கூட மீதம் இருக்கக்கூடிய பாதியாவது அங்க இருக்கக்கூடிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கும். அங்க ஒட்டு மொத்தமா வந்து அல் ஜசீரா வெளியேற்றி, எல்லா மீடியாவும் வெளியேற்றி, எந்த மீடியாவுக்கும் சுதந்திரத்தை கொடுக்காம வச்சிருக்கனாலதான் அங்க தகவல் தெரியறதில்ல. ஒட்டு மொத்தத்துல அங்க இஸ்ரேலும் வந்து பற்றி எரியுது. ஆனா காசாவை மாதிரி கிடையாது. காசாவில வந்து அழிச்சு விட்டாங்க எல்லா பில்டிங்குமே, அந்த மாதிரி கிடையாது. இருந்தாலும் அந்த 10,000 ஏவுகணையில ஒரு 5,000 ஏவுகணைகள் அவங்களை தாக்கி இருந்தாலும் அங்கேயும் வந்து நிறைய ஒரு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி இருக்கு. அதனால இதெல்லாம் ஒரு பெரும் அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு போர் நிறுத்துறதுக்கான ஒரு நிலைமையை ஏற்படுத்தும். இது எல்லாத்துக்கு மேல அவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு சொல்லிட்டு அவங்களுடைய ராணுவத்துல இருக்கிறவங்க வந்து அவங்களே கொன்னுகிட்ட கணக்கே வந்து பார்த்தா 42 இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களே இதை வெளியிடுறாங்க. இது பேர் பாருங்க, ஃப்ரெண்ட்லி அட்டாக். ஃப்ரெண்ட்லி அட்டாக்னா சும்மா லைட்டா அடிக்கிறது கிடையாது. மாத்தி இவங்க சுட்டு அவங்க செத்து போயிருவாங்க. செத்து செத்து விளையாடலாமான்னு சொல்லிட்டு செத்து போன கணக்கை வந்து ஃப்ரெண்ட்லி அட்டாக்னு பேர் வச்சு அதுல ஒரு 42ங்கிறாங்க. 42 ரொம்ப குறைவு. இப்பதான் 2-3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரே இடத்துல பல தளபதிகளை வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்லாம் வந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்களுடைய சிப்பாய்கள் வந்து ஓடி வந்ததை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அது வந்து அல் கசாம் படைன்னு நினைச்சு சுட்டிருந்தாங்க. ஒரு தடவை ஹெலிகாப்டர்ல வந்து அவங்க இவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் ஷாட் பண்ணி ஒரே இடத்துல வந்து 15 பேர்த்து கொன்றிருந்தாங்க. அது வந்து தாண்டும், 400 கூட தாண்டும். அவங்க வந்து 42ன்னு அவங்க சொல்றாங்கன்னாவே நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விட 10 மடங்கு 100 மடங்கு கூட தாண்டும். ஏன்னா இந்த மாதிரி நிறைய கணக்குகள் அவ்வப்போது வந்துட்டே இருந்துச்சு. அவ்வளோ எண்ணிக்கை இருக்கு. இருந்தாலும் அவங்களே ஒத்துக்கிறக்கூடிய ஒரு எண்ணிக்கைனா 42. அதை வந்து ஃப்ரெண்ட்லி அட்டாக்கு, இவங்க வந்து அப்படியே விளையாட்டா அடிச்சு உங்களே கொன்னுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமான காரியம் வேற எங்கேயுமே நடக்காது. இங்க பார்த்தோம்னா போராளிகள் மாத்தி மாத்தி சுட்டுக்கிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய தகவல்ல நம்ம கேள்விப்பட முடியாது. இவங்க அத்தனைக்கும் இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருந்து கூட தங்களுடைய இராணுவத்தை கூட அடையாளம் கண்டு கொள்ள முடியாம கொண்டிருக்காங்க. அது கௌரவமா ஒரு பேரை வேற வச்சிருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஓமனுடைய தலைநகர் மஸ்கட்ல வந்து ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை வந்து ஹூதிக்களுடைய குழு சந்திச்சிருக்காங்க. நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு போயிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கேள்வி எழுப்புது. ஏன்னா ஈரான் இப்போது வந்து இஸ்ரேலை தாக்குறதுக்கு எல்லா விதத்திலையும் தயாராகிருச்சு, அறிவிச்சிட்டாங்க. அமெரிக்கா சொல்லிச்சு நாங்க வரமாட்டோம், நீங்க அவங்கள போய் என்னமோ பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. ஆனாலும் வந்து இந்த சமயத்துல அவங்க நிதானம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. அடிச்சுட்டு பயப்படுத்துறது வேற, அடிக்க போறோம்னு சொல்லி சொல்லியே இப்ப இஸ்ரேலை என்ன பண்ணிட்டாங்கன்னா பயப்படுத்திட்டாங்க. அமெரிக்காவையும் பயப்படுத்திட்டாங்க. யாரும் வரமாட்டேங்கிறாங்க. பிரிட்டானியாவோ இல்ல பிரான்ஸோ யாரும் எதை பத்தியுமே பேச மாட்டேங்கிறாங்க. இஸ்ரேலுக்கு நாங்க ஆதரவு, நீங்க மட்டும் அவங்கள அடிச்சா நாங்க உங்களை சும்மா விட மாட்டோம்ல யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்பவே பார்த்தா எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்குன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. நல்லா வந்து மக்களை எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க பொருள் எல்லாம் ஸ்டாக் பண்ணுங்க, நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கோங்க, அப்படி எல்லாம் பண்ணுங்க, இனி எப்ப வேணா தாக்குதல் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முழுக்க முழுக்க பயத்துலதான் இருக்கு. இந்த நிலைமையில பார்த்தா ஈரான் இப்ப வந்து நேத்து கூட என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 9 வகையான ஏவுகணைகளை வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. காட்சிப்படுத்தி வந்து பார்த்தா அதெல்லாம் இஸ்ரேலை வந்து தாக்குறதுக்காக அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்க காட்சிப்படுத்தியிருந்தாங்க. அவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய தூதரகத்துக்கெல்லாம் சேஃப் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆயத்துல்லா கொமேனி அவர்களுடைய ஒரு அசிஸ்டன்ட் அறிவுரை கொடுக்கக்கூடிய ஒருவர் வந்து அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த தகவலை கொடுத்திருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாங்க தூதரகத்தை தாக்குவோம் அப்படிங்கிறதை வந்து மறைமுகமா சொல்ற மாதிரி காட்டுறாங்க. ஆனா அது உண்மையாக இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து தூதரகத்தை தாக்குனால தூதரகத்தை தான் தாக்கணும்ட்டு எந்த அவசியம் இல்லை. தூதரகம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கும். அப்ப எல்லா நாட்டிலையும் போய் தாக்குனா என்ன ஆயிரும்னா அந்தந்த நாட்டுல இருக்கவங்களும் இவங்களை எதிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த நாட்டுல வந்து இருக்கக்கூடிய இஸ்ரேல் தூதரகத்தை தாக்குறாங்களோ அங்க இருக்கக்கூடிய நாடே வந்து என்ன ஆகும்னா, எங்க நாட்டுல எப்படி நீங்க வந்து அத்துமீறி இஸ்ரேலுடைய தூதரகத்தை தாக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். அதனால இந்த காரியத்தை அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனா அவங்க வந்து சும்மா ஒரு அறிவிப்பு கொடுக்கும்போது என்ன பண்றாங்கன்னா, நீ வந்து இஸ்ரேலுடைய எந்த ஒரு தூதரகத்துக்கும் வந்து சேஃப் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப அதை மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா வந்து இஸ்ரேல் மேல தாக்குதல் செய்வாங்களா, தூதரகத்தின் மீது தான் தாக்குதல் செய்வாங்களா அப்படிங்கிறது பொறுத்திருந்தா பார்க்கணும். இஸ்ரேலும் பார்த்தா தூதரகத்தை மட்டும் சேஃப் பண்ணல, அப்படியே அவங்களுடைய ஊரே முழுவதும் பார்த்தா மக்கள் முதல் கொண்டு சேஃப் பண்றாங்க. ஏன்னா இஸ்ரேல் மீதே வந்து தாக்குதல் நடக்கும் அப்படிங்கிறதை வந்து இஸ்ரேல் எதிர்பார்க்குது. இதுல ஒரு பக்கம் இன்னொரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா ஆய்வாளர்கள்லாம், இப்போது நடக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்க்கும்போது இன்னியும் காசா போரை இழுத்தடிக்க முடியாது. ஏன்னா வந்து தொடர்ந்து தோல்வி, தோல்விக்கு மேல தோல்வி. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா இந்த பிரச்சனையை திசை மாத்தணும். போரை நிறுத்த முடியாது. நிறுத்தினா என்ன ஆயிரும்னா கண்டிப்பா வந்து நெத்தனியாகுடைய ஆட்சி போகுது. ஏன்னா எலெக்ஷன் வருது, ஆட்சி போகுது. ஆட்சி போன கையோட ஜெயிலுக்கு போறாரு. பூரா கேஸ் அவர் மேல ஏற்கனவே வந்து கேஸ் எல்லாம் ரொம்ப டைட்டா இருக்குது. அந்த சமயத்துலதான் இப்ப அக்டோபர் 7 இந்த தாக்குதல் நடந்தனும் உடனே இந்த போரை ஆரம்பிச்சு விட்டு போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவருடைய ஆட்சியை நடத்திட்டு இருக்காரு. கண்டிப்பா இந்த போர் அப்படிங்கிறது நின்றுச்சுன்னு சொன்னாவே அடுத்த நாளே நெத்தனியாகு இருக்க மாட்டாரு. காலம் முழுவதும் ஜெயில இருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. அப்படின்னு அவர் என்ன நினைப்பாருன்னா, அந்த நாட்டு மக்களையோ மத்தவங்களை பத்தி எல்லாம் நினைக்க மாட்டாங்க. கண்டிப்பா தன்னுடைய ஆட்சி காலம் இருக்க வரையும், தன்னுடைய உயிர் இருக்கிற வரையும் எவ்வளவு தூரம் வந்து ஆட்சி செய்ய முடியுமோ அவ்வளவு நாள் வந்து ஆட்சியிலேயே இருக்கலாம். இல்லாட்டினா ஆட்சியை விட்டா வீட்டுக்கு போக முடியாது, ஜெயிலுக்கு தான் போகணுங்கிறதுக்காக எப்படியாவது இந்த பிரச்சனையை பெருசு பண்ணலாம். நாடே அழிஞ்சாலும் சரி, இஸ்ரேலே இல்லாட்டினாலும் சரி, நாம இருக்கிற வரையும் வந்து ஜெயிலுக்கு போகாம இருக்கணுங்கிறதுக்கான வேலையா தான் வந்து ஈரானை போய் தாக்கி ஈரான் பதிலுக்கு இஸ்ரேல் மீது கடுமையான தாக்குதல் செய்யணும் அப்படிங்கிறதை இஸ்ரேல் எதிர்பார்க்குது அப்படின்னு சொல்றாங்க. இஸ்ரேலுடைய நெத்தனியாகு வந்து அதை எதிர்பார்த்துதான் இதை செஞ்சு வச்சிருக்காரு. பெரிய தாக்குதல் நடக்கும், மக்கள் எல்லாம் இறந்தாலும் பரவாயில்ல, பெரும் சேதம் வந்தாலும் பரவாயில்ல, அதையவே காரணம் காட்டி அந்த பக்கம் போய் கொஞ்ச நாள் நாங்க போர் செய்யறோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம், அப்படியே விஷயத்தை ஜவ்வா இழுத்து அப்படியே திசையை திருப்பி நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கலாம்னு சொல்லி இஸ்ரேல் நினைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா மறுபக்கம் அவர்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நாடுகள் யாரும் அதற்கு துணியில அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமையும் இருக்கு. நெத்தனியாகு கொண்டுதான் வந்து ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய நிலைமை இருக்கோ தவிர ஈரானோடு பிரச்சனையை ஆரம்பிச்சு பிரச்சனை பெருசானா நம்மளுடைய ஆட்சி இழக்கும் அப்படிங்கக்கூடிய நிலைமை இருக்கனால அவங்க யாரும் இப்ப முன் வராம இருக்கிறாங்க. இப்படி ஒரு தகவலும் வந்து ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தான் ஹவுதிகள் அவங்கள பார்த்து பேசியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்ப அவங்க ஏதாவது பிளான் போடுறாங்களா அடுத்த கட்டமாக அப்படிங்கக்கூடிய பேச்சு இருக்கு. முக்கியமா வந்து எப்படி வந்து ஹவுதிகளுக்கு வந்து செங்கடல் இருக்கோ அதே மாதிரி ஈரானுக்கு வந்து மத்திய திரைக்கடல் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா அந்த மத்திய திரைக்கடலையே மூடிவிட முடியும். செங்கடல் மூடினதுக்கே எவ்வளவு நஷ்டத்தை சந்திச்சாச்சு. அதே மாதிரி மத்திய திரைக்கடலை மூடிவிட்டால் அது இஸ்ரேலுக்கு பெரும் அழுத்தமாக மாறிவிடும். அதை செய்யறதுக்காக கூட பிளான் பண்ணலாம். எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அது இஸ்ரேலுடைய தாக்குதலுக்கான ஒரு பிளானிங்கா இருந்திருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுது. ஒரு பக்கம் வந்து போர் நிறுத்தத்துக்காக வந்து பேச்சுவார்த்தை எஜிப்ட்ல நடக்குது. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலை அடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையை வந்து பார்க்கும்போது ஈரானும் ஹவுதிகளும் செய்துட்டு இருக்காங்க. இது இல்லாம தெற்கு காசாவை விட்டு படைகள் முழுவதுமாக வெளியேறி இருக்காங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லா என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா நேற்று 40 புர்கான் ஏவுகணைகளை கொண்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க இஸ்ரேல்ல. அது இல்லாம ஹேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களுடைய ஆளில்லா விமானம் இருக்குல்ல, அந்த ஹேமஸ் விமானத்தை வந்து தரையிறக்கியிருக்காங்க. தாக்குதல் செய்யல, தரையிறக்கி வச்சிருக்காங்க. அந்த விமானத்தை தரையிறக்கினதோடு அவங்க வந்து ஒரு கணக்கு சொல்றாங்க, இதுவரையும் 220 பேர் பக்கம் வந்து ஹிஸ்புல்லாலே இறந்திருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு தூரம் வந்து அந்த சண்டையெல்லாம் நடந்திருக்கும், தாக்குதல் போயிட்டு இருக்கும்னு பாத்துக்கணும். பொதுமக்கள் மேல தொடர்ந்து வந்து இஸ்ரேல் தாக்குதல் செய்யறதுனாலதான் இந்த பதில் தாக்குதலானதும் கடுமையாக நடந்திருக்குது அப்படிங்கிறதை அவங்க தரப்புல இருந்தும் தெரிவிக்கிறாங்க. ஆனா முக்கியமான விஷயம், அந்த மக்களுக்கு 350 ட்ரக்கு தரேன்னு சொன்னாங்களே, ஒரு 300 ட்ரக்கு அது தந்தாங்களான்னு கேட்டா இன்னுமே ட்ரக்குகள் எதுவுமே போய் சேரல. அந்த மக்கள் இன்னுமே பசியில தான் வாடுறாங்க. ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, அங்க வந்து நோன்பு திறக்கிறதுக்கு அந்த குழந்தைகளுக்கு உணவு இல்லாம அங்க இருக்கக்கூடிய மீலோ இலைகளை கொண்டு அவர்கள் சமைத்து கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அந்த இலைகளும் வந்து இப்ப கிடைக்கிறது இல்லை. ஏன்னா எல்லாமே அழிக்கப்பட்டு மரங்களே இல்லாம இருக்கு. அந்த இலைகளை இடுபாடுகளுக்குள்ள தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அந்த பெற்றோர் வந்து ஒருத்தர் நேற்று வந்து பேசும்போது அல் ஜசீரால மிகவுமே கண்ணீர் வரக்கூடிய அளவுக்கான வார்த்தைகளை அவர் சொல்லியிருக்காரு. எங்க குழந்தைகள் வந்து இதை தான் வந்து இத்தனை நாட்களாக சாப்பிட்டு வராங்க. அந்த குழந்தைகள் வந்து ஆசையா கேட்கறாங்க, எங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு கொடுக்க மாட்டீங்களா, காய்கறி கொடுக்க மாட்டீங்களா, இறைச்சி கொடுக்க மாட்டீங்களா, நாங்கள் நோன்பு வச்சிருக்கோமே, ஏன் எங்களுக்கு இத்தனை நாட்களாக இந்த 6 மாதங்களாக இதுவே கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் தெரிந்து கொள்ளாம கேட்கறது பார்க்கும்போது எங்களால் தாங்க முடியலைங்கிறாங்க. அங்க எதுவுமே இல்லை, அங்க இருக்கிறதை வைத்து தான் அவங்க சமாளிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் சொன்ன கணக்குல கூட இன்னுமே ட்ரக்குகள் போலங்கிறதா அங்க நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இந்த இறுதி கட்ட நோன்புல நமக்கு இப்ப எவ்வளவு தூரம் வெயில் அதிகமா இருக்குன்னு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். வெளியே போறவங்களுக்கு எவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நோன்புல வந்து நிறைய சிரமங்கள்லாம் வந்துருச்சு. ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசும்போது கூட நமக்கு என்னவா இருக்கு, அந்த சிரமங்கள்லாம் தெரியுது, நோன்பு வச்சுட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோமேன்ட்டு. ஆனா அவர்களை நினைத்து பார்க்கணும், எந்த ஒரு சாப்பாடும் இல்லை, வீடும் இல்லை, கூடாரத்துல அடிக்கிற வெயிலுக்கு அந்த கூடாரத்துக்குள்ள இருக்கவே முடியாது. அப்படி ஒரு தகதகன்னு இருக்கும். அதுல வந்து அந்த மக்கள் நோன்பு வச்சுட்டு அந்த நோன்பு திறக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அஸ்தோஃபிருல்லா, அல்லாஹ் காப்பாத்துவானாக. அவர்களுக்காக அதிக அதிக அதிகமாக துவா செய்யுங்க. ரமலானே முடிய போது ஒற்றைப்படை இரவுகளுடைய கடைசி ஒற்றைப்படை இன்னைக்கு லைலத்துல் கதிரை எதிர்பார்த்தவர்களாக இன்னும் வந்து அதிகமான அமல் செய்து நம்மளுடைய கடமைகளை வந்து நம்ம தீர்த்து கொள்ளணும்.